Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரொம்பவே சிம்பிளான ப்ரெட்டு தாங்க செய்ய போகிறோம். இதில் வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோ
E T Action Family.
இப்போ வந்து இந்த ப்ரெட் ரெசிபி செய்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக தக்காளி, குடமிளகா, வெங்காயங்க கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து லைட்டாக அவிச்சு வேக வச்சு தாங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ரெட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலை வந்து பீஸாக்கு தேவையான சாஸெல்லாம் சேர்ப்போம். இது அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வந்து சாஸ் வந்து எல்லா பக்கமும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இந்த சாஸோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். நம்மளுக்கு சீஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கிறலாங்க. சீஸ் அதிகம் சேர்க்க சேர்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சீஸ் வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கரலாம். இது வந்து நம்ம சிம்பிளாக தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறோம். அதனால துருவி சேர்க்கல வந்து சீக்கிரத்தில் மெல்ட் ஆயிருங்க. அதுக்காக தான் நான் துருவி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம குடமிளகாவும் வச்சுக்கிறலாம். இது அங்கங்கே அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுக்கிறலாங்க. சின்ன சின்ன இதாக தான் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இதே போல் நம்ம குடமிளகா சேர்த்த மாதிரியே வெங்காயமும் சேர்க்கணும். தக்காளியும் அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சா போதுங்க. தக்காளி ஏன்னா ஏற்கனவே நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாகவே வச்சா கூட போதும். ஆனால் வந்து இந்த ப்ரெட்டோடு சேர்த்து சாப்பிடையில வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி சேர்த்துக்கிறலாங்க. அடுத்து இப்போ இது கூட வந்து வெள்ளரிக்காய் இருந்தால் கூட சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாங்க. நான் வெள்ளரிக்காய் இல்லை இன்றைக்கி, அதனால சேர்க்கலை. இப்போ பாருங்கள், தக்காளியும் இந்த மாதிரி அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுக்கிறலாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஸ்வீட் கார்னும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வக்கையிலே வந்து கலர்ஃபுல்லாக ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து ஸ்வீட் கார்னும் சேர்த்தாச்சுங்க ரெண்டுலேயுமே. சேர்த்துட்டு இப்போ திரும்ப வந்து சீஸ் வந்து எடுத்து சேர்த்துக்கறலாம். திரும்ப மேலாப்பில் தூவேல வந்து நம்மளுக்கு வந்து நம்ம காய் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த காயெல்லாம் நல்லா அப்படியே பிடிச்சிக்கும், ஒட்டிக்கும் சீஸோடு சேர்த்து. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே வச்சுட்டேன் பாருங்கள். ஸ்வீட் கார்னு ரெடி ஆயிடுச்சு. சீஸு மேலாப்பில் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து சாட் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. ரெண்டுலேயுமே சேர்க்குறேன் பாருங்கள். சாட் மசாலா சேர்த்துட்டு இப்போ பெப்பர் சேர்க்குறேங்க. காரத்துக்காக லைட்டாக பெப்பர் சேர்க்குறேன். இந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பெப்பர் லைட்டாக சேர்த்தோம்னா போதும். இது கூடவே வந்து சில்லி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. பெப்பர் போதுன்றவங்க அதோடையே நிறுத்திடலாம். இது வந்து நான் லைட்டாக சேர்க்குறேன். அதே போல் உப்பு சேர்க்கலைங்க. உப்பு தேவைப்படாது. நம்ம சீஸில் வந்து உப்பு இருக்கிறனால இப்போ வந்து அதுவே கரெக்டாக இருக்கும்.
சாட் மசாலையிலையும் உப்பு இருக்கும், அதனால் வந்து நான் உப்பு சேர்க்கலை. இப்போ இது மூணு பொருள் தாங்க சேர்த்துருக்கேன். இதுவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், தோசைக்கல்லில் தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பட்ரு தாங்க சேர்க்குறேன். பட்ரு சேர்த்துட்டு நம்ம லைட்டாக எல்லா பக்கம் படுற மாதிரி தடவி விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து தோசைக்கல் காயவுமே அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு தான் நான் பட்டரே தடவுறேன். தடவிட்டு இப்போ வந்து ரெண்டு ப்ரெட்டு துண்டையும் எடுத்து வச்சிடலாங்க. இது கூட இப்போ வந்து அடுப்பு வந்து நம்மளுக்கு சிம்மிலே தாங்க இருக்கணும். கொஞ்சம் ஏற்றி வச்சுட்டாலும் வந்து ப்ரெட்டு வந்து கருக ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து சுற்றி ஏர் போகாத அளவுக்கு வந்து நம்ம மூடிடணுங்க. நான் இட்லி மூடி வச்சு தாங்க மூடுறேன். நல்லா கிச்சனு மூடிடும் இது. இங்கே பாருங்கள், மூடிட்டு இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கேங்க. ரெண்டு நிமிஷம் வச்சதுலேயே நல்லா வந்து சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி வந்துருச்சுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அடியில் வந்து இதுக்கு மேலே ப்ரெட்டு வச்சோன்னா கருக ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான நம்ம வீட்டிலேயே செஞ்ச பீஸா ரெடிங்க. இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு சாப்பிடையில வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிப்புங்க. இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.